அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, அந்த ரூமில் கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வந்து ஒருத்தன் விழுகிறான். ஆ, என்ன மிதி மிதிக்கிறாயா! போடா, உருண்டு உருண்டு போடா. ஆஹா, இவன் யாரா இருப்பான்? டேய் பரஞ்சோதி, அடுத்து யாரையோ ஒருத்தர் அடித்து வெளியில் கொண்டு வர்றாங்க. அவன் உருண்டு உருண்டு பக்கத்தில் வந்தா அவன் யாருன்றது தெரிஞ்சிடும். ஆஹா, நம்ம பத்மநாபன். டேய் பரஞ்சோதி, பத்மநாபனும் இங்கே தாண்டா இருக்கான். பாவம் பாஸ்கர், அவனுக்கும் வேற இடம் கிடைக்கல போல இருக்கு. என்னது, பாஸ்கரும் பரஞ்சோதியும் இங்கே மண்டி போட்டிருக்காங்க. ஆஹா, ஏப்பா, எனது பெடக்ஸ்லேயே உதைக்கிறா? போடா, போய் அவங்க கூட மண்டி போடு. ஆஹா, பத்மநாபனை அடித்து நம்ம பக்கத்தில் கொண்டு வந்து மண்டி போட வச்சுட்டு இப்போ நம்ம பக்கத்தில் வர்றாள் ஐயா. டியூ டியூ, எப்பா என்ன அறை! ஆஹா, நம்மளையும் அறையிறாள் ஐயா. ஏண்டா, எங்கள் டாடி மம்மியவே கடத்துறீங்களா? ஆ? ஆஹா, என்னது மம்மி டாடியா? மகளையும் விட்டு வைக்காம இந்த பத்மநாபன் தூக்கிட்டானே ஐயா. இவளும் போய் மூணாவதா சோபாவில் உக்காந்துட்டாளே ஐயா. கரெக்டாக மூணு சோபா ஹாலில் போட்டிருக்காங்க. நானும் பரஞ்சோதி பத்மநாபன் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு தானே ஐயா இந்த கடத்தல் தொழிலில் இறங்கணும். ஆனால் ஒரே நாளில் மூணு பேருமே பல்பு வாங்கிட்டோம் ஐயா. பாஸ்கர், பரஞ்சோதி, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே எப்படி வந்தீங்க? டேய் பத்மநாபா, நீ எப்படி வந்தியோ அதே மாதிரி தான் நாங்களும் வந்திருக்கோம். என்ன சொல்கிற பாஸ்கர்? டேய் பத்மநாபா, நான் அப்பாவை கடத்தினேன், பரஞ்சோதி அம்மாவை கடத்தினான், நீ பொண்ணை கடத்தி இருக்க. ஆமாண்டா பத்மநாபா, மொத்தத்தில் மூணு பேருமே திட்டம் போட்டு ஒரு குடும்பத்தையே தனித்தனியாக லேப்பி இருக்கோண்டா. ம், அது போகட்டும் பத்மநாபா, அமௌண்ட்டு எவ்வளோ? 1 கோடி கேட்டேன் பாஸ்கர். ஆஹா, இவனும் கம்மியாக தாயா கேட்டிருக்கான். அதிகமாக கேட்ட நாம இப்படி வந்து சிக்கிட்டோம் ஐயா. நான் மூணு, பரஞ்சோதி ரெண்டு, பத்மநாபன் ஒன்று. ஆஹா, ஜெயிச்சிருந்தா ரெண்டு பேரும் நமக்கு பெர்சன்டேஜ் கொடுத்து எங்கேயோ போயிருப்போமே, நம்பர் ஒன்று ஆயிருப்போமே.
இப்போ பூஜ்ஜியமாக இங்கே முட்டி போட்டுக்கிட்டு இருக்கோமே ஐயா. ஆஹா, கோவிந்தன் எழுந்து கோபமாக வர்றான் ஐயா நம்ம பக்கத்தில். என்னது பக்கத்தில் வந்து நின்று மூணு பேர்த்தையும் தனித்தனி ஃப்ரேமில் பார்க்குறான். ஏண்டா ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை கடத்துவாங்க, ஆனால் நீங்கள் குடும்பத்தையே கடத்திட்டீங்களடா. டியூ டியூ டியூ. எப்பா ஒரே டயத்தில் மூணு பேரையும் அரைகிறானே ஐயா. என்னது இவன் அரைஞ்சு முடிஞ்சதும் அடுத்து பட்டு வர்றா. ஆஹா, வரிசையில் புழக்க போகிறாங்க போல இருக்குயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.